பேர் சொல்லுமா?
என் பேரா பிரசாத்.
கடவுளே முருகா கரெக்டா சொல்லு. கல்யாணி எனக்கு உத்தரவு கொடு. உனக்கு அன்ன ரேகை தன ரேகை, உனக்கு ஆயுசு ரேகை. ஆயுசு உனக்கு கெட்டி ஆபத்து இல்லை. ஆளை நம்பாத ஆண்டவனை நம்பு, மனுஷங்களை நம்பாத தெய்வத்தை நம்பு. உனக்கு இப்ப 6 மாசம் ஒரு வருஷமா கொஞ்சம் காலமும் நேரமும் வாழ்க்கைக்கும் குடும்பத்துக்கும் உனக்கும் கொஞ்சம் டயம் சரியில்லை. மனைவின்னு சொல்லப்பட்டது உனக்கு தார ரேகை 2, தார 2க்கு ரேகையில இருக்கு. உன் நாக்குக்கு நானே இருக்கு தம்பி. எந்த இடத்துக்கு நீ மங்களகரமா இருப்ப. கூட்டமெல்லாம் ஒரு கட்சி, நீ மட்டும் தனி கட்சி. புரியுதா?
நான் தனி ரூட்ல இருக்கேன்.
அததான் சொல்ல வரேன். எல்லாம் ஒரு கட்சி, நீ மட்டும் தனி கட்சி. ஆனா யாரு சொல்லும் கேட்க மாட்ட. நீ போட்டது சட்டம், நீ எடுத்தது திட்டம், நீயே ராஜா நீயே மந்திரி. இருந்தாலும் உன் காலமும் நேரமும் எதை எடுத்து போனாலும் கொஞ்சம் தட்டிக்கிட்டே போகுது, தடுதலையாவே இருக்கு. அதை மாத்தி போக்கி போ, நீ மங்களமா இருக்கும்.
தாரா ரெண்டு நீங்களே.
தார ரெண்டுமா, கேட்டது ஒண்ணு, உனக்கு கிடைச்சது ஒண்ணு. மனைவி தார அம்மா அப்பா பார்த்தது ஒண்ணு, உனக்கு மனைவி ஸ்தானம் அமைஞ்சது ஒண்ணு. அம்மா சொல்லிட்டு நீ கோவப்படாத.
சொல்லுங்க.
வீட்டுக்குள்ள ஒரு மனைவி இருந்தாலும் வெளியில ஒரு உனக்கு ஒரு ஒண்ணு இருக்கும். நீ தேடி போகாட்டாலும் ஒன்ன தேடி வரும். ஆனா நீயே தேடி போகாத. இஷ்டப்பட்டு போனீங்கன்னா கஷ்டப்படுவ.
நம்ம பாட்டு அமைதியா இருந்தா அவங்களே தேடி வந்துருவாங்க.
தேடி வருவாங்க உன்னை தேடி. நிறைய சாப்பிட்டாலும் உனக்கு சாப்பிட்ட மாதிரி இல்ல, தூங்கினாலும் தூக்கம் வராது. ஆஸ்பத்திரி செலவு, தெண்ட செலவு, மெடிக்கல் செலவு, வீண் செலவாவே இருக்கு. எதை எடுத்து போனாலும் கொஞ்சம் தட்டிக்கிட்டே போகுது. அதை மாத்திப்போ நல்லா வரும்.
இவங்க உங்க பேருமா?
என் பேர் தெய்வானை.
தெய்வான, வள்ளி தெய்வானா, ரெண்டு பேரும்.
வள்ளி தெய்வான
முருகர் மட்டும்தான் இல்லப்பா.
அது முருகர் இருக்காரு கடவுளேன்னு.
இருக்காரா? முருகர் இருக்காரா? இந்த ஜாதகம் இதுல வந்து நம்மளுக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது சுத்தமா. ஸோ இருந்தாலும் வந்து இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஒரு ஃபன்னுக்காக அப்படி பாக்குறது. எல்லா பீச்லயுமே இருப்பாங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னாங்க. சரி எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா சேர்த்துமே கொடுத்தேன். சரி ரெண்டு பேர் இருக்கும்பான்னாங்க. அவங்களுக்கு ஒரு பொழப்பு இதை வச்சுக்கிட்டு அவங்க சொன்னது உண்மையா பொய்யா நம்மளுக்கு நடக்குமா என்னங்கிறது தெரியல. ரெண்டு பொண்டாட்டி ஆமா நமக்கு ரைட்டு, நல்லா இருக்கு, நல்லா சுகமா இருக்கலாம் போல இருக்கு. ஹாஸ்பிட்டல்லாம் போவீங்க, மருந்து செலவெல்லாம் பண்ணுவீங்கன்னாங்க. அதெல்லாம் பண்றதே கிடையாது. நல்லா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு. அப்புறம் வந்து மெயினா வந்து தூக்கமே வராதுன்னாங்க. நான் கரெக்டா 10 மணிக்குள்ள சீக்கிரமா தூங்கிடுறேன். 9:30 to 10, காலைல 5 மணிக்கு ஏஞ்சிருவேன். அதனால சீக்கிரமே தூங்கிடுறேன். ஒரு ஃபன்னுக்காக பார்க்கலாம். நம்மளும் பார்த்தாச்சு. மகாபலிபுரம் வந்து இந்த இதெல்லாம் வந்து பார்த்தோம்.